கரிசல்வாசம், மண்ணின் மனமும் வாழ்வும்.
சூல் அப்படின்னு ஒரு அற்புதமான நாவல் வந்து சோ தர்மன் அவர் எழுதின ஒரு புத்தகம். இந்த புத்தகத்துக்காண்டி அவர் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் வருஷம் வந்து சாகித்ய அகாடமி விருது வாங்கியிருக்காரு. இல்லை இன்னொரு சிறப்பம்சம் என்னன்னாக்கா, இவர் வந்து நம்ம கரிசல் மண்ணில் இருந்து தான் அந்த எழுத்தாளர் வந்திருக்கிறது. நம்ம கி ராஜநாராயணன், குஅழகிரிசாமி, பூமணி இவரோட மாதிரி சோ தர்மனும் அங்கிருந்து வந்த ஒரு எழுத்தாளர். அது ஒரு பெருமையான ஒரு விஷயம். சாகித்ய அகாடமி விருதுகளும் கரிசல் மண்ணுக்கு நிறையவே உண்டு. இல்லைன்னா ஒரு விஷயம் அப்படின்னா, இந்த சூழ் அப்படின்னு என்ன? நமக்கு சூழ் அப்படின்னாக்கா நம்ம வந்து கர்ப்பமாக இருக்கிறது அப்படின்ற ஒரு கருத்து ஒன்று இருக்குது. கருக்கொள்றது அப்படின்ற மாதிரி மேகங்கள் சூழ் கொண்டன அப்படின்னு சொல்கிறோம். ஸோ மேகங்கள்லாம் வந்து கருக்கொள்ளுதுன்ற மாதிரி சொல்கிறோம். பூக்கள் வந்து அந்த மகரந்த சேர்க்கை, அந்த துகள்கள் போகிறது வந்து அதையும் சூழ் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். ஸோ இந்த கதையில வந்து அந்த ஊர்ல உருளக்குடின்னு ஒரு ஊர். இந்த ஊர் வந்து கோவில்பட்டி சாத்தூர் நடுவில் உள்ள போனீங்கன்னா உப்பத்தூர், உப்பத்தூர் பக்கத்து உப்பத்தூர் த்ரூ எட்டயபுரம் ரூட்ல வந்து அந்த உருளக்குடின்ற கிராமம் இருக்குது. அந்த கிராமத்துல இருக்கிற அந்த கம்மா இருக்கு இல்லையா, பெரிய கம்மா. அந்த கம்மா இது அந்த படத்தை இந்த நாவலோட ஹீரோ அப்படின்னு சொல்லி சொல்லலாம். ஏன்னா உண்மையாக தான் அதை சுற்றியே தான் எல்லா விஷயங்களும். இதுல என்ன ஒரு முக்கியமான ஒரு விஷயம் அப்படின்னாக்கா, அது வந்து எட்டயபுரம் இந்த நாவல் வந்து அந்த வீரபாண்டிய கட்டபொம்மன் அந்த காலம் எட்டப்பராஜா மகாராஜாக்கள் அதுல இருந்து ஆல்மோஸ்ட் நிறைய விஷயங்கள் வந்து அந்த புத்தகத்துல நாவலில் கவர் பண்ணியிருக்காங்க. அந்த பூ அந்த மாதிரி விஷயங்கள். இந்த உருளக்குடி ஊர் அது வந்து பார்த்தீங்கன்னாக்கா அந்த எட்டயபுரம் ராஜா அவங்க சமஸ்தானத்துக்கு உள்ள கட்டுப்படுற ஒரு ஊர் இந்த ஊர். இந்த புத்தகத்துல வந்து நிறைய அந்த ராஜாக்கள் வந்து எவ்வளவு நல்ல விஷயங்கள், அற்புதமான விஷயங்கள் பண்ணியிருக்காங்கன்றத பத்தி சோ தர்மன் வந்து ரொம்ப அற்புதமா எழுதியிருப்பார். அவங்கள பத்தி இப்போ நிறைய எட்டப்பராஜா அப்படின்னாக்கா நிறைய வித விதமாக ஆளுங்க பேசிட்டு இருப்பாங்க. ஆனா இவரோட நாவல் படிக்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா அவங்க எவ்வளவு ஒரு நேர்மையா எவ்வளவு அற்புதமா ஆட்சி புரிஞ்சிருக்காங்கன்றது தெரியும். இப்போ அந்த கம்மா கம்மாயில என்ன முதல்ல எடுத்த உடனே வந்து அந்த நாவல் ஆரம்பிக்கிறதே வந்து கம்மா வந்து நட திறக்கிறாங்க அப்படின்ற மாதிரி ஒரு விஷயம். கம்மாய் நட திறக்கிறது அப்படின்னு என்னன்னாக்கா, இப்போ கம்மா வந்து நிறைய அந்த மழை காலங்கள்லாம் வந்து எங்கெங்கேயோ தண்ணி அடிச்சிட்டு வந்திருக்கும், அந்த வண்டல் மண்ணெலாம் அடிச்சிட்டு வந்திருக்கும். அந்த மண்ணெலாம் வந்து கம்மாயில கீழே வந்து படிஞ்சிருக்கும். கோடையில வந்து எல்லாமே வந்து முழுசும் தண்ணியெல்லாம் வயலுக்கு பாய்ச்சினதுக்கு அப்புறம் ஆவியானது போனதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த வண்டல் மண் கிடக்கும். வண்டல் மண்ணு நல்லா காஞ்சி போயிடும், பாலம் பாலமாக இருக்கும். அது அது என்ன பண்ணுவாங்கனாக்கா அதை வந்து காடுகளுக்கு வந்து ஆளுங்க எடுத்துகிட்டு போவாங்க. மண் எங்கெங்கேயோ வந்து வந்திருக்குது, அந்த மண்ணெலாம் உரம் மாதிரி நல்ல ஒரு சத்துள்ள மண் அப்படின்னு சொல்லி அந்த மண்ணை வந்து எடுத்துகிட்டு போவாங்க. அந்த மண் வந்து அந்த நட திறக்கிறது, அந்த கம்மாயில் ஒரு கரையை ஒரு பக்கமாக வெட்டி விட்டு அங்கே வந்து மண்ணை எடுத்துகிட்டு போகலாம் அப்படின்னு மாதிரி ஒரு ஒரு பூஜை மாதிரி ஒன்று நடக்குது. பூஜையிலேருந்து பார்த்தா அந்த எட்டயபுரம் மகாராஜாட்ட ஆசீர்வாதம் பண்ண அந்த மம்பட்டி இருக்கு இல்லையா, மம்பட்டியை கொண்டு வந்திருக்காங்க. அது கீழே கூட வைக்காம தோல்லையே வச்சுட்டு இருக்காரு ஒருத்தர். இப்போ அந்த ஊர் குடும்பம் நீர் பாய்ச்சி அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மடையை வந்து முழுக்க கண்ட்ரோல் பண்ணுறது ஒரு குடும்பம், அதில் தலைவர் அவர் தான் வந்து அந்த கம்மாயை வந்து கண்ட்ரோல் பண்ணிக்கிறது, அந்த மாதிரி நீர் பாய்ச்சி அப்படின்னு.
இப்போ அங்கே பூஜைகள்லாம் நடக்குது. பூஜை நடந்து முடிஞ்சதுக்கப்புறம் வந்துட்டு அந்த கம்மாயை வந்து வெட்டி விடுறாங்க. எல்லாம் ஆளுங்கெல்லாம் கடப்பாறை கடப்பாறை எல்லாம் கொண்டு வந்திருக்காங்க, எல்லாம் வெட்டி விடுறாங்க. வெட்டி விடுறது எப்படி அப்படின்னாக்கா, அந்த மாட்டு வண்டி இருக்கு இல்லையா, மாட்டு வண்டி வந்து கரெக்டாக ஒரு வண்டி போகிற மாதிரி ஒரு பாதையை வந்து வெட்டி விடுறாங்க. வெட்டி ஏகப்பட்ட ஊர்காடுகளில் சுற்றி பற்றி ஊர்கள் எல்லாம் ஏகப்பட்ட ஊர்கள் இருக்குது. எங்கள் ஊர்லேருந்து அந்த ஊர் பக்கம் தான், அந்த உருளகுடி. நிறைய ஊர்களில் வந்து வண்டி வந்து சார சாரையாக வண்டி போட்டு வருவாங்களாம். அது அற்புதமாக அந்த எழுதியிருப்பார். கம்மாய்க்குள்ளே வந்து எறும்புகள் ஊறுற மாதிரி வண்டிகள் போச்சு. அவ்வளோ வண்டிகள் வருமா கிராமங்கள்ல, நல்ல சைடில் தட்டி கட்டி மண்ணள்ளி போட்டு போகிறதுக்கு. இப்போ அந்த நீர்ப்பாய்ச்சின்னு இருக்காங்க இல்லையா, ஊர் குடும்பன், அதான் ஊர் அந்த மடை குடும்பன், அந்த மடையெல்லாம் பா பார்த்துக்கிற ஆள். அவர் வந்து எப்படின்னாக்கா அங்கே கரையில் நின்று கத்திட்டு இருக்கிறது, மாடுகள்லாம் வண்டியெல்லாம் இப்படி போகணும் அப்படி போகணும் வரணும்னு சொல்லி. எதனால அப்படின்னாக்கா ஒரு வண்டி போகிற மாதிரி தான் இருக்குது, கம்மாக்கார மேடு ஏறி போகும். இப்போ இங்கேருந்து ஒரு வண்டி போயிட்டு இருக்குன்னு வச்சுப்போம், எதிர்த்தாப்புல ஒரு வண்டி வந்துச்சுன்னு வச்சுப்போம், யாராவது ஒருத்தர் பின்னாடி வரணும். இந்த பாரம் வச்சிருக்க வண்டி பின்னாடி வந்துச்சுன்னாக்கா பின்னாடி ஓடி கொடை வண்டி விடுறதுக்கும் சான்ஸ் இருக்குது. அதனால அவர் மேலேருந்து அங்கிட்டு இங்கிட்டு கத்திட்டு இருக்கிறது. இந்த மண் என்ன பண்ணுவாங்க அப்படின்னாக்கா, கிராமங்களில் தோட்டங்கள்லையும் காடுகள்லையும் பிஞ்சைகள்லாம் என்ன பண்ணுவாங்கன்னாக்கா, ஊரில் வீட்டில் குப்பை இருக்கும் இல்லையா, குப்பை மேடு இருக்கும். வீட்டில் பத்து மாடு இருபது மாடு ஆளுங்க வச்சுருப்பாங்க. காளை மாடு இருக்குது, பசு மாடு இருக்குது, எரு மாடு இருக்கிறது, ஆடு வச்சிருக்கிறது. குப்பையெல்லாம் போட்டு வச்சு குப்பை அடிப்பாங்க கோடையில் வந்து பிஞ்சையில் போய் அந்த குப்பையெல்லாம் உதறி விட்டுட்டு இந்த மண் நம்ம கம்மாயிலிருந்து எடுத்துகிட்டு மண் இருக்கு இல்லையா, அதையும் கூட கும்மி கும்மியாக தட்டி வச்சு முழுக்க சிதறி விட்டுறது. ஏன்னா ஏற்கனவே மண் இருக்குது. இதில் இன்னொரு விஷயம் என்னன்னாக்கா, இப்போ நம்ம தோட்டத்தில் வந்து நிலத்துல மழை பெய்யுது, மழை பெய்யும் போது அந்த மண்ணெல்லாம் வந்து கொஞ்சம் அரிச்சிட்டு போகும். தண்ணி போகும்போது தண்ணி ஓடும் இல்லையா, ஸோ இதில் உள்ள சத்துக்கெல்லாம் கொஞ்சம் அந்த கரிசலில் கரம்ப மண்ணோட சத்து கொஞ்சம் குறையும். ஸோ இந்த மாதிரி திரும்பவும் வந்து அந்த கம்மாயிலிருந்து இங்கே வந்து போட்டாச்சுனாக்கா சரி அதை வந்து நம்ம ரீகெயின் பண்ணிக்கிற மாதிரி அப்படின்ற ஒரு சமாச்சாரம். இது வந்து அற்புதமாக அந்த சூழ் நாவல் எழுதியிருப்பார். இதில் வந்து இன்னொரு வரலாற்று சம்பவங்கள்லாம் வரும். வீரபாண்டிய கட்டபொம்மன் இங்கே இது வழியாக போனது, அவங்க ஊர் வழியாக போனது, அந்த மாதிரி விஷயங்கள் நான் ரொம்ப நல்லா எழுதியிருப்பார். அந்த எட்டயபுரம் ராஜாக்கள் எப்படி கவனிச்சுக்கிட்டாங்க அந்த நீர்நிலைகள் எல்லாம், கம்மாயி, ஏரி, ஆறு, ஓடைகள், இது எல்லாம் வந்து எப்படி அவங்க வந்து இந்த கோடைகளை வந்து தூர்வாரி எந்த அளவு அற்புதமாக பராமரிச்சுக்கிட்டாங்க அப்படின்றத எழுதியிருப்பார். இப்போ சமீபத்தில் கூட வந்து சோ தர்மன் வந்து அந்த எட்டயபுர ராஜாவோட வாரிசு ஒருத்தரை போய் சந்திச்சு ஒரு ஃபோட்டோ ஒன்று பார்த்தேன். ஸோ அந்த மாதிரி விஷயங்கள் நிறைய இருக்கும். இன்னொன்று என்ன, இப்போ கரிசல் கிராமங்களில் விளையிற மாதிரியே வந்து பருத்தி, அப்போ கம்பு, சோளம், அந்த அந்த ஊரில் கம்மா இருக்கிறதுனால நெல் விளையும். எல்லா ஊர்லேயும் கிராமங்கள் நெல் விளையும் சொல்ல முடியாது, கம்மா இருக்கிற இடங்கள்லாம் நெல் விளையும். அப்புறம் பருத்தி, பருத்தி போட்டால் பருத்தி பக்குவப்படுத்துன்றது ஒரு அற்புதமான, ஏற்கனவே நான் இந்த கரிசல் வாசத்தில் சொல்லியிருக்கேன். அந்த பருத்தி விதைகள் எப்படி தயார் பண்ணுறாங்க அப்படிங்கிற விஷயமும் அற்புதமாக இல்லை அந்த புத்தகத்தில் எழுதியிருக்கிறாரு. இது போக வெத்தலை, வெத்தலை வந்து அங்கே வந்து கொடிகளில் வந்து அற்புதமாக வெத்தலை விளையுமா. அந்த உருளகுடி வெத்தலை அப்படின்றது ஒரு தனித்துவமான வெத்தலை அப்படின்னு. அங்கே வந்து நிறைய சமுதாய மக்கள் அங்கே இருக்கிறாங்க. பிள்ளைமார் மட்டும்தான் வந்து அந்த வெத்தலை பயிரிடுறது கொடியில். கொடி எது கேட்டால் அகத்தி செடி இருக்கு இல்லையா, அகத்தி செடி வந்து நல்லா பெருசு பெருசாக வளரும், எட்டு அடி பத்து அடி அவ்வளோ உயரத்துக்கு இருக்கும். அந்த அகத்தி செடிகளில் வந்து இந்த வெத்தலையை வந்து கொடி போட்டு வைக்கிறது ரொம்ப நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி அந்த புத்தகத்தில் எழுதியிருக்காரு. இதில் சுவாரஸ்யமான சம்பவம் என்னன்னாக்கா, இந்த பெருமாள் குடு குடும்பம்னு அந்த ஊருக்காரர் ஒருத்தர், அவங்க ரெண்டு மூணு பேர் வந்து அந்த சேலத்து பக்கம் வந்து மாடு வாங்கலான்னு போயிருக்காங்க. மாடு வாங்க போயிட்டு சுற்றிட்டு இருக்கும்போது அங்கே வந்து ஒரு கடையில் வந்து இவங்களுக்கு என்ன வெத்தலை, அந்த உருளைக்குடி வெத்தலை அவ்வளோ ருசியாம், மாவாக இருக்குன்னு சொல்லி வெள்ளையா வெத்தலை போடாமல் ஒரு மாதிரி சொல்லி அங்கே ஒரு கடையில் போய் வெத்தலை இருக்கான்னு கேட்டிருக்காங்க. வெத்தலை இருக்கான்னு கேட்டோன்னே எவ்வளோக்கு வேணும் அப்படின்ட்டு இருக்காங்க. எவ்வளோக்கு வேணும் வெத்தலை வாங்கி போட்டிருக்காங்க. வெத்தலை பார்த்தோன்னே உருளைக்குடி வெத்தலை தெரிஞ்சு போச்சு அவருக்கு. சே, நம்ம ஊர் வெத்தலை இங்கே இருக்கே அப்படின்னு சொல்லி வாங்கி போட்டிருக்காங்க. போட்டவுடனே திரும்ப என்னையா அது மாவா கரையுது, நீங்கள் வெத்தலையை கொடுங்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. அப்போ அவர் கடைக்காரர் சொன்னாராம், ஐயா இந்த வெத்தலை எங்கேருந்து வருது தெரியும்ல, தெற்காட்டில் உருளைக்குடின்னு ஊர்லேருந்து வருது, அவ்வளவு விசேஷம் இந்த வெத்தலை அப்படின்னு சொல்லி அவர் சொல்றாரு. சொன்ன உடனே இந்த ஆளுக்கு வந்து சந்தோஷம் தாங்க முடியல. சே என்னடா அப்படி நம்ம ஊர்ல எட்டு வீடு பிள்ளை மாதிரி தான் இருக்காங்க, நம்ம ஊர் பேர் பூரா தமிழ்நாடு முழுக்க ஊர் பேர் தெரியற மாதிரி வச்சிருக்காங்களா அப்படின்னு சொல்லிட்டு சந்தோஷப்பட்டு வராங்க. வந்து இங்க வந்து இவர்கிட்ட வந்து அந்த பிள்ளை இருக்கார் இல்லையா, அவர்கிட்ட வந்து சொல்றாங்க, இந்த மாதிரி ஐயா அங்க பாத்தீங்கன்னா உங்க பேரு தான், உங்க அந்த பிள்ளைமார் வீட்டு பேரு தான் அங்கெல்லாம் சேலம் கேலம் பூரா பெரிய பெருமையா இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அப்ப என்ன பண்ணாரு மகாலிங்க பிள்ளை வந்து, எப்ப பார்த்தாலும் அந்த பெருமாள் குடும்பம் அந்த ஊருக்கு போயிட்டு வந்தார் இல்லையா, அவனை கூப்பிட்டுட்டு லை வாழ உங்க சொல்றா, அந்த வெத்தலை நீங்க சேலத்துக்கு போனே இல்லை, அந்த போயிட்டு அந்த வெத்தலை நீங்க போட்டு அந்த கடைக்காரன் சொன்னதை சொல்ற அப்படிம்பாராம். பார்க்கும் போதெல்லாம் அதை கேட்டு கேட்டு அவருக்கு அவ்வளோ சந்தோஷம். தான் செஞ்ச உற்பத்தி செஞ்ச ஒரு சாமான் வந்து தன்னோட நிலத்துல விளைஞ்சது வந்து எங்கேயோ போய் பேர் வர வந்து அவ்வளோ சந்தோஷமா கேட்டுட்டு இருப்பாராம். அப்புறம் காரம் காலம் போக போக பார்த்தீங்கன்னா இந்த வெத்தலையில வந்து காரம் ரொம்ப அதிகமாக இருக்காதாம். ஸோ ஒரு காலகட்டத்தில் போட்டிகள் ஆத்தூர் அந்த பக்கம்லாம் வந்து காரமாக இருக்கிற வெத்தலையெல்லாம் விளையுது அப்படின்னு சொல்லி இவங்க அங்கே போகிறது, திருச்செந்தூர் போகும்போது அந்த தூத்துக்குடி பக்கம் ஆத்தூர் அந்த பக்கம்லாம் போய் இந்த வெத்தலைகள்லாம் எப்படி பண்ணுறாங்கன்னு பார்க்கறது, இந்த மாதிரி அந்த நா அந்த நாவலில் வந்து நம்ம அந்த கிராமத்தில் இருக்கிற மாதிரியே ஒரு விஷயம் அது இருக்கும். அந்த எழுத்துக்கள், அந்த வர்ணனைகள், அந்த நாட்டுப்புற வார்த்தைகள், அவங்க பேசுகிற டயலெக்ட் இருக்கு இல்லையா, ஒவ்வொருக்கும் ஒரு மாதிரியான பாஷைகள் இருக்கும். அந்த மாதிரி அந்த வார்த்தை வார்த்தைகள் பயன்படுத்துகிற விதம், அப்படியே அவங்க தூத்துக்குடி போனோன்னாக்க அங்கே பேச்சுகள் மாறுற விதம் எல்லாமே வந்து அந்த சுதந்திரம் வாங்கினதுக்கு முன்னாடி காலகட்டங்கள் எல்லாமே நடக்கிற விஷயங்கள் எல்லாம் அற்புதமாக ஒரு கோர்வையாக வந்து ஒரு கதை மாதிரி எழுதிப்பார். இது கதை தான், நாவல் தான். நாவல்னாலும் நடந்த விஷயங்களை அதை பேஸ் பண்ணி அப்படியே எழுதி பண்ணியிருக்கிறாங்க.
அப்புறம் சுதந்திரம் வாங்கினதுக்கு அப்புறம் நடக்கிற விஷயம் இந்த விஷயம் நல்ல ஒரு, ஆனால் இவரோட எழுத்துக்கள் என்ன ஒரு விஷயம் அப்படின்னாக்கா, எந்த இடத்துலையும் பார்த்தீங்கன்னா ஒரு கோபமாக இருக்கிற மாதிரி, அந்த கதாபாத்திரங்கள் ரொம்ப கோவப்பட்டு எழுதுகிற மாதிரியோ அந்த மாதிரி விஷயங்கள் எதுவுமே இல்லைங்க. இவரோட எழுத்துக்கள் ரொம்ப சாத்வீகமாக அமைதியாக இந்த மாதிரி வன்மம் தெரிக்கிற மாதிரி விஷயங்கள் பேசுகிறதோ எல்லாமே அந்த காலகட்டத்தில் இருந்திருக்கும். எல்லா இப்போ இருக்கிற பிரச்சனைகள் தான் வந்து அப்பவும் இருந்திருக்கும், அதுக்கு முன்னாடி இருந்திருக்கும், மகாபாரத காலத்துலையும் ராமாயண காலத்துலையும் இருந்திருக்கும். அந்த பிரச்சனைகள் வந்து எல்லாமே இருக்கிற விஷயங்கள் தான். ஆனால் இவரோட எழுத்துக்களை வந்து அவ்வளவு படிக்கும்போது நெகிழ்ச்சியாக ஒரு நல்ல விதமாகவே போயிட்டு இருக்கும், நமக்கு எந்த ஒரு இதுவும் இல்லாமல். அதில் அந்த சுதந்திரம் வாங்கினதுக்கு அப்புறம் வந்து மக்கள்லாம் எல்லாம் சந்தோஷப்படுறாங்க. சந்தோஷப்பட்டதுக்கப்புறம் அந்த ஊரில் வந்து அந்த வண்டிகளில் வில்வண்டிகள் வருது. நந்தி நாயக்கர், அப்புறம் அந்த நாயக்கர் நாயக்கர் ஆளுங்கெல்லாம் வந்து இறங்குறாங்க. இறங்குனவங்க ஆளுங்கெல்லாம் பேசிக்கிறாங்க, அதீரா பெரிய பெரிய முதலாளி மாதிரிலாம் வெள்ளச்சட்டை போட்டு வேட்டி கட்டிட்டு நம்ம ஊருக்கு வந்துட்டாங்க, நம்ம தான் இனிமேல் ராஜா, நம்ம மக்களாட்சி தான் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ அங்கே ஒருத்தர் சொல்லுவார், இத்தனை பேர் வந்தாங்களே, உங்கள் சொம்புல தண்ணி விழுத்து வாங்கி குடிப்பாங்களா அப்படின்னு சொல்லிட்டு அதை வந்து ரொம்ப ஒரு ஆக்ரோஷமோ கோபமோ ஒரு சட்டிலாக ஒரு வார்த்தை, அந்த காலகட்டங்கள் எப்படி இருந்தது அதை வந்து ஒரு சட்டிலாக ஒரு வார்த்தையை சொல்லிட்டு போயிருப்பார். ஸோ இந்த புத்தகம் வந்து வாங்கி படித்தேனாக்கா நம்ம அந்த உருளைக்குடியிலிருந்து அப்படியே தூத்துக்குடி தூத்துக்குடி அந்த எட்டயபுரம், அந்த ஜமீன், அந்த வாழ்க்கை, ராஜாக்கள் வாழ்க்கை எல்லாமே வந்து நெருக்கி தெரிஞ்ச மாதிரி ஒரு உணர்வு வந்துடும்.
கரிசல்வாசம் மண்ணின் மனமும் வாழ்வும்.